வணக்கம், இது உங்க Tamil Trends. உச்சபட்ச வேகத்தில் கடல் நீர், கடலுக்குள் தூக்கிவீசப்பட்ட ரயில், ஒரே இரவில் தனுஷ்கோடி அழிந்த கதை. தமிழகத்தில் உள்ள அழகிய கடற்கரைகளில் ஒன்று தனுஷ்கோடி கடற்கரை. உலகம் முழுவதிலும் இருந்தும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்றனர். மக்களின் சிரிப்பை கேட்கும் இந்நகரம் ஒரே ஒரு நாள் மக்களின் மரண ஓலத்தை கேட்டது. தமிழ்நாட்டின் வரலாற்றில் அழிக்க முடியாத வடுவாக மாறியது அந்த அழுகை. தமிழ்நாட்டில் பாம்பன் தீவின் தென்கிழக்கு பகுதியில் இருப்பது தனுஷ்கோடி. ஒரு பக்கம் இந்திய பெருங்கடல், ஒரு பக்கம் வங்காள விரிகுடா, நடுவே நகரம் என அமைதியான பகுதி. அமைதியான கடல், கடலை சார்ந்த வாழ்க்கை, துறைமுகம், ரயில்வே ஸ்டேஷன், தபால் அலுவலகம், பள்ளிக்கூடம் என நிம்மதியான வாழ்வை வாழ்ந்து வந்தனர் அப்பகுதி மக்கள். ஒரே ஓர் இரவில் நடந்த சம்பவங்கள் ஒட்டுமொத்த ஊரையும் புரட்டி போட்டது. அந்த இரவு டிசம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வந்தது. அதற்கு ஐந்து நாட்களுக்கு முன் தெற்கு அந்தமான் கடலில் உருவான சிறு காற்றழுத்த தாழ்வு நிலை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று புயலாக மாறியது. டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு மேற்கு நோக்கி ஒரே நேர்கோட்டில் கிட்டத்தட்ட நானூறு முதல் ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்தது. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று புயல் தனுஷ்கோடியை அடைந்த நிலையில் இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகம் இருந்தது. அலைகளோ கிட்டத்தட்ட ஏழு மீட்டர் உயரம் வரை உயர்ந்து வந்தது. ஏழு மீட்டர் என்பது கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று அடி. கூரைகள் பீந்து எறியப்பட்டன. உச்சபட்ச வேகத்தில் ஊருக்குள் புகுந்த கடல் நீர் அனைத்தையும் சுருட்டி கொண்டு சென்றது. வீடுகள், கோவில்கள், தேவாலயங்கள் என எதுவும் மிச்சமில்லை. மறுநாள் காலை அனைத்தும் குப்பைகளாக சிதறி கிடந்தன. புயலின் கோரத்தை அறியாமல் அந்த வேளையில் தனுஷ்கோடியை நெருங்கிக் கொண்டிருந்தது பாம்பன் தனுஷ்கோடி பாசஞ்சர் ரயில். தண்டவாளத்தில் சென்று கொண்டிருந்த ரயில் தண்டவாளத்தில் இருந்து தூக்கி வீசப்பட்டு ரயிலில் இருந்த பயணிகளையும் கடலுக்குள் கொண்டு சென்றது. நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். மறுநாள் காலை உயிர் பிழைத்தவர்கள் கூட கண்ட முதல் காட்சி அடித்து செல்லப்பட்ட நீரில் மிதந்து வந்த சடலங்களை தான். எங்கும் மரண ஓலம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் கொடுக்க சிறிது காலதாமதமானது. தமிழ்நாட்டில் இருந்து துண்டிக்கப்பட்ட பகுதியாக மாறியது தனுஷ்கோடி. தனுஷ்கோடியில் தூக்கி வீசப்பட்ட ரயில் ராமேஸ்வரத்தில் இருந்து வந்த படகு ஒன்று கூடவே நிவாரண உதவிகளையும் கொண்டு வந்தது. பலர் ராமேஸ்வரத்திற்கு இடம்பெயர்ந்தனர். தகவல் அறிந்து தமிழகமே அதிர்ந்தது. அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் தனுஷ்கோடிக்கே வந்து பார்வையிட்டார். மீட்பு பணிகள் நடந்தன. ராணுவமும் களத்தில் இறங்கியது. தேசிய பேரிழப்பு என்று ஐநா சபை அறிவித்தது. வாழ தகுதியற்ற நகரம் என்றது அரசு. மக்கள் பல பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்தனர். பேரழிவு ஏற்பட்டு ஐம்பத்தி ஒன்பது வருடங்கள் ஆகியும் அதன் சாட்சிகளாக இருக்கிறது. அப்ப கடல் விழுங்கிய தனுஷ்கோடி என்ற தலைப்பில் தொடரின் ஆசிரியர் எம் பி உதயசூரியன் எழுதிய கட்டுரையில் அதிர்ந்தது பூமி புத்தகம். புருஷோத்தமனுக்கு அப்பொழுது பதினான்கு வயது. புயலில் சிக்கிய அனுபவத்தை சொல்கிறார். நாங்கள் குடியிருந்தது ரயில்வே கோட்டஸில். அன்னைக்கு ராத்திரி தான் கப்பல் இர்வின் வந்து நின்னுச்சு. மெட்ராஸுக்கு போறவங்களுக்கு ரயில் டிக்கெட் எடுத்து கொடுத்து விட்டு வீட்டுக்கு போறப்ப புயலும் மழையுமாய் ஒரே தண்ணி காடா இருந்துச்சு. நானும் எங்க அம்மா அப்பாவும் உசுரை காப்பாத்திக்க மாடியில போய் நின்னுக்கிட்டோம். இந்த அலை சத்தத்தை கேட்டுக்கிட்டே தான் தினமும் சந்தோஷமா தூங்குவோம். ஆனால் அன்னைக்கு அதே அலை சத்தத்தை கேட்டு குலை நடுங்கி போய் முழிச்சு கிடந்தோம். அப்போ உய்ய உயின்னு உசிரியே உழுக்கிற மாதிரி கேட்ட கூச்சல் புயல் காத்தோடதா இல்ல அந்த யமனோடதான்னு தெரியல. விடிஞ்சு பார்த்தா எங்க வீடுகள் எல்லாம் சேத்துலயும் தண்ணீர்லயும் முக்கால்வாசி முழுகி கிடந்ததையும் கால் வைக்கிற இடமெல்லாம் பிணமாக கிடந்ததையும் இன்னைக்கு நினைச்சாலும் உடம்பே ஆடி போகும் என தெரிவித்துள்ளார். அன்றைய பயங்கரத்தில் இருந்து உயிர் தப்பிய சைலாவதி கூறுகையில், அன்னைக்கு கடலும் வானமும் ஒன்னா இருந்துச்சு. அலைகள் பனைமர உசரத்துக்கு வந்துச்சு. பொழைச்சாலும் செத்தாலும் ஒன்னாவே இருப்போன்னு நானும் என் மனைவியும் ஒரு சேலையை எடுத்துட்டு ஒன்னா இறுக்கி கட்டிக்கிட்டோம். திடீர்னு கூரையை பிச்சுக்கிட்டு உள்ளே வந்த தண்ணி எங்களையெல்லாம் உருட்டிக்கிட்டு போயிடுச்சு. வாய் கண்ணெல்லாம் உப்பு தண்ணியும் சேருமா அப்பி கிடந்துச்சு. நல்ல வேலையா அப்போ ஓங்கி அடிச்ச பெருங்காத்து எங்களை கடல்ல இருந்து வெளியே தூக்கி போட்டுடுச்சு. உசுறு தப்பிச்சது கடவுள் புண்ணியம்னு நினைச்சுக்கிட்டு ஒசரமா இருந்த ஒரு இடிஞ்ச சுவத்துல ஏறி உசுர கையில பிடிச்சுக்கிட்டு விடிய விடிய உக்காந்துருந்தோம். விடிஞ்சதும் சுத்தி முத்தி பிணங்களா மிதந்துகிட்டு போகுது. அப்புறம் அதுல தப்பி பிழைச்சவங்க எல்லாம் ஒருத்தரை ஒருத்தர் கட்டிக்கிட்டு அழுததுல கண்ணீர் தீர்ந்து போச்சு என தெரிவித்துள்ளார். இத்தனை கோர தாண்டவங்களை தமிழ்நாடு எதிர்கொண்டு இன்றோடு ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகளாகியும் இன்றும் அது ஏற்படுத்தி சென்ற வடு அப்படியே மக்களின் மனதில் வேதனையாக இருக்கிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.